அனைவருக்கும் வணக்கம். நடிகர் நெப்போலியனின் மூத்த மகனான தனுஷின் திருமணம் சில நாட்களுக்கு முன்பு ஜப்பானில் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் திரையுலகினர், நெப்போலியனின் உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றதை அடுத்து அவர்களுக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க. திருமணம் செய்து கொண்ட நெப்போலியனின் மகனான தனுஷும் அக்ஷயாவும் நீண்ட நாட்களாக ஒன்றாக சந்தோஷமாக பல குழந்தைகளை பற்றி வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவால் தமிழ் சினிமாவில் நாயகனாக அறிமுகமானவர்தான் நெப்போலியன். இவர் இயக்கிய புது நெல்லு புது நாத்து படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமான நெப்போலியன் அடுத்தடுத்து ஹீரோவாக மட்டுமின்றி வில்லனாகவும் நடித்து அசத்தினார். குறிப்பாக ரஜினிகாந்துக்கு வில்லனாக அவர் நடித்த எஜமான் படம் நெப்போலியனுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் எட்டுப்பட்டி ராசா, சீவலப்பேரி பாண்டி போன்ற படங்களில் கிராமத்து நாயனாக நடித்து அசத்தினார். சினிமாவில் கலக்கி வந்த நெப்போலியனை அரசியலுக்கு அழைத்து சென்ற கலைஞர் கருணாநிதி அவருக்கு கடந்த 2001ஆம் ஆண்டு வில்லிவாக்கம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பும் அளித்தார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார் நெப்போலியன். பின்னர் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்பியான நெப்போலியன் மத்திய அமைச்சராகவும் 5 ஆண்டுகள் பதவி வகித்தார். இப்படி சினிமா, அரசியல் இரண்டிலுமே வெற்றி நடை போட்ட நெப்போலியன் திடீரென அனைத்தையுமே விட்டு விலகி அமெரிக்காவில் செட்டிலானார். நெப்போலியனின் இந்த முடிவுக்கு அவரது மகனான தனுஷ் தான் காரணம். நெப்போலியனுக்கு சுதா என்கிற மனைவியும் தனுஷ், குணால் என்கிற மகன்களும் உள்ளனர். இதில் மூத்த மகனான தனுஷுக்கு சிறு வயதிலே இருந்தே தசை சிதைவு நோய் இருந்துள்ளது. இதனால் 10 வயதுக்கு மேல் அவரால் நடக்க முடியாமல் போனது. மகனுக்கு போதுமான சிகிச்சை அளிக்கும் வசதி இங்கு இல்லாததால் அமெரிக்காவில் குடும்பத்துடன் செட்டில் ஆகிவிட்டார் நெப்போலியன். அமெரிக்காவில் செட்டிலானது மட்டுமின்றி அங்கு ஒரு IT company ஒன்றையும் தொடங்கினார் நெப்போலியன். அதில் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வேலை செய்கிறார்களாம். அங்கு வேலை பார்ப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் தானாம். அதுவும் சினிமாவில் லைட்மேன், மேக்கப் மேன் ஆகியோரின் பிள்ளைகளுக்கு தான் தன் கம்பெனியில் வேலை போட்டு கொடுத்து அவர்களுக்கு சம்பளமும் வாரி வழங்கி வருகிறாராம் நெப்போலியன். IT company மூலமாக கோடி கோடியாக வருமானம் ஈட்டி வரும் நெப்போலியன் அமெரிக்காவில் சொந்தமாக விவசாயமும் செய்து வருகிறார். இதற்காக 3000 ஏக்கரில் விளைநிலம் ஒன்றையும் வாங்கிய நெப்போலியன் அங்கு மாடுகளை வளர்த்து வருவதோடு காய்கறிகள் விளைவித்து அதை தன் அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு இலவசமாகவும் வழங்கி வருகிறார். அது மட்டுமின்றி அவரது பாம் ஹவுஸின் மான் வேட்டையாடும் பிரத்யேக இடமும் இருக்கிறது. இதையெல்லாம் விட ஹைலைட்டே நெப்போலியனின் வீடுதான். அவர் பல கோடி மதிப்புள்ள அரண்மனை போன்ற வீட்டை வாங்கி உள்ளதோடு அது தன் மகனான தனுஷுக்கு ஏற்றவாறு லிஃப்ட் வசதி மற்றும் எங்கு வேண்டுமானாலும் அவர் வீல் சேருடன் செல்லும் வகையில் லிஃப்ட் வசதி உடனே அதனை மாற்றியமைக்க பல கோடி ரூபாயும் செலவு செய்திருக்கிறார்.
இந்த வீட்டில் சினிமா தியேட்டர், நீச்சல் குளம், கூடைப்பந்து மைதானம் என சகல வசதியும் இருக்கிறது. நெப்போலியன் வீட்டில் டெஸ்லா, பென்ஸ், டொயோட்டோ உள்ளிட்ட 4 சொகுசு கார்களும் உள்ளன. இதில் இரு மகன்களுக்கு தனித்தனியாக கார் மற்றும் தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக ஒரு காரும் வைத்திருக்கும் நெப்போலியன் குடும்பத்துடன் அவுட்டிங் செல்ல தனி வேன் ஒன்றையும் வைத்திருக்கிறார். அதில் தன் மகனுக்காக லிஃப்ட் வசதியும் செய்து வைத்திருக்கிறார். இப்படி அமெரிக்காவில் ஒரு அம்பானியாக வாழும் நெப்போலியன் தன் மகனான தனுஷின் திருமணத்தை அண்மையில் ஜப்பானில் ஜாம் ஜாம் என நடத்தி முடித்திருக்கிறார். மகனான தனுஷின் திருமணத்திற்காக கப்பலில் ஜப்பான் சென்ற நெப்போலியன் அங்கு திருமணத்திற்காக அமெரிக்காவில் இருந்து 200 நண்பர்களையும் வரவழைத்து அவர்களுக்காக 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் புக் கொடுத்து அங்கு தமிழ்நாடு பாரம்பரிய முறைப்படி தன் மகனான தனுஷின் திருமணத்தை நடத்தி முடித்தார். அந்த திருமணத்திற்காக அவர் 50 கோடி ரூபாய் செலவு செய்ததாக கூறப்படுகிறது. இப்படி ராஜ வாழ்க்கை வாழும் நெப்போலியனின் சொத்து மதிப்பு 1000 கோடிக்கு மேல் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தனுஷுக்கு நடந்த இந்த திருமணம் குறித்து இணையதளத்தில் ஒரு பட்டிமன்றமே நடத்தும் அளவுக்கு பேசப்பட்டு வருகிறது. தனுஷுக்கு இந்த திருமணம் தேவையா என்றும், ஒரு பெண்ணின் வாழ்க்கையை சீரழித்து விட்டார்கள் என்றும், தனுஷால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது என்றும் பலவிதமான மோசமான கருத்துக்கள் இணையதளத்தில் பரவி வருகிறது. இது குறித்து பேசிய நெப்போலியன், என்னுடைய மகன் திருமணம் குறித்து ஒரு டாக்டர் மிகவும் மோசமாக கொச்சையாக பேசி வருகிறார். அதை கேட்கும்போது மனம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறது. நான் நொந்து போய் உள்ளேன் எனவும் கூறியிருக்கிறார். பொதுவாக நாம் செய்யும் உதவிகள் வெளியே சொல்ல மாட்டேன். நான் செய்யும் உதவி அதிகபட்சமாக என் மனைவிக்கு மட்டுமே தெரியும். ஆனால் தற்போது அந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நான் வந்திருக்கிறேன். என் உயிர் தோழன் பாபு என்கிற ஒரு நடிகர் இருந்தார். அவர் படப்பிடிப்பு தளத்தில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்து அதன் பிறகு தவறான சிகிச்சை முறைகளால் மோசமான உடல்நிலைக்கு சென்று விட்டார். எழுந்து நடக்க முடியாமல் பல ஆண்டுகள் படுத்த படுக்கையாகவும் இருந்தார். அவருக்கு உதவி செய்யும்படி பொன்வண்ணன் என்னிடம் கேட்டார். அதன் பிறகு தொடர்ந்து 4 ஆண்டுகளாக மாதம் மாதம் அவருக்கு பணம் அனுப்பி உதவி செய்து வந்தேன். அந்த நடிகர் யார் என்றால் என்னுடைய மகனை பற்றி படு மோசமாக பேசும் அந்த டாக்டரின் உறவினர்தான். தன்னுடைய உறவினர் ஒருவர் இப்படி மோசமான சூழலில் இருக்கிறார், அவருடைய உடல்நலனில் அக்கறை செலுத்தாத நீங்கள், அவர் என்னை பற்றி அவரை பற்றி கவலைப்படாத நீங்கள் இன்று என்னுடைய மகனை பற்றி கவலைப்படுகிறீர்களே, இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களா என நினைக்கும் போதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது என நெப்போலியன் பேசியிருக்கிறார். அந்த மருத்துவர் வேறு யாருமில்லை, தனுஷ் குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவர் என விமர்சித்த டாக்டரான காந்தராஜ் தான். தனுஷை நாங்கள் மருத்துவரிடம் அழைத்துச் சென்றபோது எங்களிடம் மருத்துவர் கூறியது இதுதான். தனுஷ் சந்தோஷமாக இருப்பதுதான் அவருக்கு மிகப்பெரிய மருந்து என்று கூறினார். எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் சொன்னார்கள். அதிலிருந்து தனுஷை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதுதான் எங்களது நோக்கமாகவும் இருந்தது.
அரசியலில் இருக்கும் சுகத்தை பார்த்துவிட்டு அதை விட்டு யாராலும் வர முடியாது. மீண்டும் மீண்டும் அதை அடைய வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். ஆனால் நான் எனது மகனை பார்க்கும்போது அதெல்லாம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. எனது பிள்ளைதான் எனக்கு பெரிதாக தெரிந்தான். அவன் வாழும் காலம் வரை எவ்விதமான மனக்குறையும் இல்லாமல் வாழ வேண்டும். நம்மை இப்படி கவனிக்காமல் விட்டுவிட்டார்களே என்று சின்ன ஏக்கம் கூட அவன் பட்டுவிடக்கூடாது என்றார். திருமணம் முடிந்தாலும் இன்னும் 2 மாதங்கள் தனுஷுடன் நாங்கள் ஜப்பானில் தான் இருப்போம் என்று கூறியுள்ள நெப்போலியன், ஜனவரி மாதம்தான் ஜப்பானிலிருந்து கிளம்பி அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளதாகவும் கூறினார். மேலும் இந்த டூரை முடித்து நாங்கள் அமெரிக்கா சென்ற பின்னர் அந்த நாட்டு சட்டத்திட்டத்தின்படி நாங்கள் தனுஷ் அக்ஷயாவுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண உள்ளதாகவும் நெப்போலியன் கூறியிருக்கிறார். அவரின் இந்த பேட்டி தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில்தான் திருமணத்திற்கு பிறகு நெப்போலியனும் அக்ஷயாவும் இணைந்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்தார்கள். அப்போது பேசிய அக்ஷயா, தான் ஓவியம் நன்றாக வரைவேன் எனவும் தனுஷுக்கு அவரது உருவத்தை ஓவியமாக வரைந்து முதல் கிஃப்டாக கொடுத்துள்ளேன் எனவும் எங்களுடைய முதல் கிஃப்ட் அதுதான் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் அக்ஷயா கூறுகையில், மே மாதம் 16ஆம் தேதி இவர் எனக்கு இமெயில் அனுப்பியிருந்தார். அதில் தன்னுடைய காதலை தெரிவித்திருந்தார். அந்த மெயில் வந்த 2வது நாள் நான் இவரது காதலை ஒத்துக்கொண்டேன். அதுதான் எனக்கு வந்த முதல் ப்ரப்போஸ் என்று கூறினார். அப்போது இடைமறித்த சுஹாசினியும் 2 பேரும் ஏதாவது ஒரு சினிமா பாட்டை ஒருவருக்கொருவர் டெடிகேட் செய்திருக்கிறீர்களா என கேள்வியும் கேட்டார். அதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த தனுஷோ, அதெல்லாம் கம்மிங் சூன் என்று கூறினார். மேலும் தனுஷை நான் பேபி என்று தான் அழைப்பேன், அப்படிதான் நாங்கள் பேச ஆரம்பித்த போதே அழைக்க தொடங்கிவிட்டேன் என்றார் அக்ஷயா. தன்னுடைய குடும்பத்தினர் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த அக்ஷயா ஒரு கட்டத்தில் அவர்களை பிரிய உள்ளது குறித்து நினைத்து கண் கலங்கினார். தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் தான் மிஸ் செய்வேன் என்று, குறிப்பாக தன்னுடைய அக்கா மகளை நான் அதிகமாக மிஸ் செய்வேன் என்று அக்ஷயா அந்த பேட்டியில் கூறியுள்ளார். தொடர்ந்து தான் தனுஷுடன் முதல் முதலில் தொலைபேசி மூலமாக பேசியது மற்றும் அவரை முதல் முதலில் நேரில் சந்தித்தது உள்ளிட்ட விஷயங்களையும் அவர்கள் இருவரும் இணைந்து பேசினர். இந்த திருமண நிச்சயம் ஆனதும் தன்னுடைய அம்மாவிடம் இது குறித்து அதிகமாக பேசியதாக தனுஷ் கூறிய நிலையில் இரு அம்மாக்களுடன் தான் திருமணம் குறித்து அதிகமாக பேசியதாக அக்ஷயா கூறினார். நீண்ட நாள் போன் மூலமாகவே பேசிக் கொண்டிருந்த நிலையில் நேரில் பார்த்தபோது மிகப்பெரிய உற்சாகம் ஏற்பட்டதாக தனுஷ் தெரிவித்தும் உள்ளார். அக்ஷயாவோ முதன் முதலில் பதட்டமாகவும் பின்பு மகிழ்ச்சியாகவும் இருந்ததாக கூறியுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என அவர்களுக்கு வாழ்த்தி கமெண்ட் செய்து வருகிறார்கள். நீங்களும் வாழ்த்துன்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.